ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இனிதான் சாப்பிடணும் பிரதர். நான் நல்லா இருக்கேன். Okay okay brother. நீங்க சாப்பிட்டாச்சா? இனிதான் சாப்பிடணும் பிரதர். வணக்கம். இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. லைவ் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க தொடர்ந்து.
Ankam Siva. Hi hi, good evening, good evening Siva sir. சரிங்க, பாய் பாய், வேலை போகணும். சரி பிரதர், பாய். நான் கூப்பிடலையே உன்னைய. భోజనం చీసారావా? చీసారా? What is your language? Cheesara? Siva sir, I am in Tamil. What is your language? భోజనం చేశారా? கன்னடம். கன்னடமா தெலுங்குவானே தெரியலையே. ஆனால் எனக்கு கண்டிப்பாக கன்னடம் தெலுங்கு தெரியாது. வேணா ஹிந்தியில் பேச சொல்லுங்கள், ஹிந்தியில் பேசுகிறேன். இன்னும் சாப்பிடல. நீங்கள் கேட்டதோட அர்த்தம் புரியுது எனக்கு. சாப்பிட்டாச்சான்னு கேட்குறீங்க, சாப்பிடல. போஜனம்னாலே சாப்பாடு தான். வணக்கம், இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. லைவ் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க. யார் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க பேசுங்க. விஜயவாடா. ஓ சரி சரி. விஜயவாடால தமிழ் பேசுவாங்களே. ஐயையோ, நமக்கு வராதே தெலுங்கு கன்னடம்லாம். தெலுங்கு இல்லை அங்கே, தெலுங்கு தெலுங்கு நாக்கு தெலுசு, எப்படி சொல்லணும்னு தெரியலையே. मुझे हिंदी आती है, हिंदी में चाहिए तो बात कीजिए.
சீசா. இது தெலுங்கு கத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்ல. ஜீரோ போయింది. வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? தொடர்ந்து பேசுங்க.
வணக்கம். இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. லைவ்ல வந்திருக்கிறவங்க லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அக்காங்க. ஆறிட்டான்னு பாருங்க.
அது பண்ணிருக்கேன்.
வணக்கம் நண்பர்களே. இனிய இரவு வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பேசுங்க. யார் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. ஹாய் விக்கி தம்பி, வாங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? Thank you, thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க அக்கா? நானும் இனிமேல் தான் சாப்பிடணும். 10 மணி ஆகும் சாப்பிட. சாப்பிட்டுட்டு லைவ்ல உட்காந்தேன்னா தூக்கம் வந்துடுது தம்பி. உட்காந்துருக்க முடியல கண்ணை முழிச்சிட்டு. அதனால லைவ் முடிச்சுட்டு சாப்பிடுவேன். என்ன வேணும்? போகக்கூடாது.
இது வராத. இந்த இங்க பாரு.
அதான் டெய்லியும் பார்க்குறேன்ல அக்காவை. சரி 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 தம்பி, எப்படி இருக்காங்க? ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? நேற்று கேட்டேன், நீங்கள் அதுக்கு பதிலே சொல்லலை, கிளம்பிட்டீங்க போல இருக்கு. செக்கப்புக்கு ஃபர்தராக செக்கப் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்களா எப்படி?
இது என்ன வித்தியாசமா இருக்கு?
இது பண்ண
வேண்டாம். சாப்பாடு வை நாய்க்குட்டி.
சாப்பாடு வச்சிருக்கேன்.
வேண்டான்னு.
தண்ணியெல்லாம் வெளியில இருக்கு.
சொல்ல வந்துட்ட கதவை தட்டி.
தண்ணி
நீ பாத்ரூம் போறியா? பாத்ரூம்குள்ளேருந்து கழுவி விடுவியா? ஒவ்வொரு பாத்ரூம்குள்ளேயும் போகும்போதெல்லாம் நீ வெளியில தான் தண்ணி ஊற்றி விடுத. மூக்கு சிந்து. நான் ஒரு லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் விடுவேன். மணி 8:45 தானே ஆகுது. 9:45.
சொல்லணும் 9:40க்கு போகணும்.
நான் 9:45க்கு அப்புறம் யோசிக்கிறேன்னு தான் சொன்னேன்.
என்ன
இரவு வணக்கம் நண்பர்களே. லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கீழே வர தெரியாது.
Shut up. Live பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க தொடர்ந்து.
உங்க பெட்ரூம்ல விரிச்சு பண்ணிங்களா?
யா?
33 inch.
என்னத்த விரிச்சி?
போர்வை விரிச்சு.
ம். இனிய இரவு வணக்கம்மா. சாப்பிட்டாச்சா? 9வது லைக் போட்டாச்சுமா. Thank you, thank you brother. இனிய இரவு வணக்கம். சாப்பிடல பிரதர், இனிதான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு சாப்பிடணும்னு வெயிட் பண்றேன். இவ்வளோ சீக்கிரம் பசிக்கல. நீங்க எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு? மழை பெஞ்சுதா உங்க ஏரியாவுல? நிறைய இடங்கள்ல மழை பெஞ்சுதுன்னு கேள்விப்பட்டேன். சாப்பிட்டாச்சா நீங்க? என்னாச்சு வீரமலை பிரதர், கிளம்பிட்டீங்களா உடனே? அடுத்து ஒண்ணுமே பேசவே இல்லையே. நிறைய பேர் லைவ்ல வரவே மாட்டேங்கிறாங்க இப்போ. ரொம்ப பிஸியா இருக்காங்க போல இருக்கு. அது நான் வெட்டியா இருக்கிற மாதிரி எல்லாரும் வெட்டியா இருப்பாங்களா? அவங்கவுங்களுக்குன்னு வேலை இருக்கும்ல. சாப்பிட்டாச்சு. நத்தம் மாலைமா. நத்தம் மாலைமா. ஓ, நல்ல மலைமா. ஓ, சரி சரி, புரிஞ்சுது. சரி பிரதர். மழை பெஞ்சா நல்லா இருக்கும். இப்போ இருக்கிற வெயிலுக்கு பயங்கரமா வெயிலும் வெக்கையும்.
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. மானஸ்தன் ஓகே. அப்ப நாங்கெல்லாம் என்ன கேனஸ்தனா?
ஸ்டேட்டஸ் நீ பண்ண.
நான் இப்பதான் சாப்பிட்டேன் உட்காந்துருக்கேன். உங்க தங்கச்சி முகம் நல்லா தெரியவில்லை. ரொம்ப ஓவரா தான் இருக்குது இது. என்ன? நான் இன்னைக்கு வைக்கவே இல்லையே. சேட்டை ரொம்ப சேட்டையாகி போச்சு இப்போ. இருக்குது இருக்குது.
நெட்வொர்க் ப்ராப்ளம் உங்களுக்குன்னு தான் நினைக்கேன். அத்தாச்சி சிரிப்பு தான் வருது. வரும் வரும், நல்ல சிரிப்பு. பார்த்து சிரிங்க, பல்லு செட்டு கீழே விழுந்துற போகுது. மெல்ல சிரிச்சுக்கோங்க, சத்தமா சிரிச்சிடாதீங்க. பல்லு செட்டு வெளியில வந்து விழுந்துரும். பின்ன நீங்க கிழவன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? கொஞ்சம் கடகடன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. என்னது சோறு வைக்க போறியோ? ஆறிட்டான் பாரு. சரி, நம்ம அத்தாச்சி தனியாக பேசிக்கொண்டு இருக்குமே, அப்படி என் உரு பேச நான் ஓடோடி வந்தேன் என்று நீங்கள் பேச ஓடோடி வந்தீங்களா? பேசுங்க, உங்களை பேச தான் சொன்னேன். யார் சொன்ன பேசாதீங்கன்னு சொல்லலை. பார்த்து சிரிங்க, பல்லு செட்டு கீழே விழுந்துரும்னு சொன்னேன். செட்டு பல்லு கீழே விழுந்துருச்சுன்னா போச்சு. புது செட்டு பல்லு வாங்குற வரைக்கும் பொக்கவாய் கிழவனா அலைய போறீங்க பின்ன. இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. லைவ் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பேசுங்க. யார் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? அத்தாச்சி இரவு என்ன உணவு? தோசை, தோசை சட்னி. இனிதான் தோசைக்கல்ல காய வைக்கணும். எனக்கு ஆரஞ்சு பழ நிறத்தில் எனக்கு பொண்ணு பாருங்க. நான் பார்த்து வச்சிருக்கேன் ஒரு பொண்ணு, சரியா? நான் கூட்டிட்டு வரேன். ஆ, ஆனா அவங்க ஃபேமிலியும் சேர்த்து நீங்க தான் பார்த்துக்கணும், பார்த்துக்கோங்க. வாங்க ரேவதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ரேவதி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா?
மீன் குழம்பா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ரேவதி அண்ணி வணக்கம்மா. சேட்டை ஹாய் ஹோம்லி சிஸ்டர். क्या हुआ? வணக்கம் ராஜாராம் பிரதர். சாப்பாடா? சரி சரி.
நம்ம
ஒரு லைவ் முடிச்சிட்டு சாப்பிடலாமே. ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அடுத்து ஒரு லைவ்ல வருவேன்னு அர்த்தம். இருந்தேன்னா முடிச்சிட்டு இருந்தா குட்டி தான் இருக்கு. சுத்தி சுத்தி தான் உட்காந்துட்டு இருக்கோம். சிக்கன் எடுக்கலையா? இல்ல, ஒரு 15 நாள் ஊர்ல. அதனால இருந்து 15 நாளைக்கு நாங்க மாட்டோம். வர்ற சனி போய் அடுத்த சனிக்கிழமை தான், சனிக்கிழமைக்கு அப்புறம் தான்.